தங்கமணி, தங்கமணி, என்னை விட்டுட்டு போறேன். நீ இல்லாம நான் எப்படி தனியா இருக்க போறேன்?
ம், நான் என்ன ஓடியா போறேன்? புள்ள தானே பெத்துக்க போறேன்.
அத்தா வேணாம் அத்தா, தங்கமணி இங்கேயோ புள்ள பெத்துக்கிட்டா அத்தா.
அதுவும் சரி, நானும் பட்டணத்திலே இருந்த மாதிரி ஆச்சு.
நீங்க சும்மா இருங்க, அது நல்லதில்ல தம்பி. ஒரு பொண்ணு தாய் வீட்டுலதான் குழந்தை பெத்துக்கணும், அதுதான் முறை.
தங்கமணி,
இதோ பாரு, நான் ஊர்ல இல்ல, நீ பாட்டுக்கு சுத்துன அவ்வளவுதான்.
தங்கமணி, என்னை விட்டு போகாதம்மா.
சிகரெட்டு குடின்னு ஆரம்பிக்க கூடாது.
தங்கமணி சீக்கிரம் வாமா, வண்டி புறப்பட போகுது.
ஆ, நல்லா ஞாபகம் வச்சுக்க, குட்டி கிட்டின்னு சுத்துன பொண்ணு கொன்னுடுவேன் கொன்னு.
வர்றேன் மாப்ள, ஊருக்கு போய் கடுதாசி போடுறேன்.
தங்கமணி, என்னை விட்டு போகாத. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிடுச்சே, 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 என் பொண்டாட்டி. நீ இன்னும் ஊருக்கு போல?
ம், எப்படி போறது? பையன் உங்ககிட்ட இருக்கே.
என் பொண்டாட்டி நிஜமாவா ஊருக்கு போயிடுச்சே.
லட்சுமிபதி, லட்சுமிபதி, நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்.
சரி
சரியா? எனக்காக ரெண்டு சொட்டு கண்ணீர் விடு.
என்னது?
எனக்காக ரெண்டு சொட்டு கண்ணீர் விடு. என்ன
தற்கொலையா? முதலாளி,
பேபி,
முதலாளி,
என்ன பிடிக்காத, விடு விடு விடு.
முதலாளி, என்ன முதலாளி இது?
ஐயோ யோ, என் பொண்டாட்டி பேபி என்னோட சண்டை போட்டுக்கிட்டு கோச்சிட்டு போயிட்டாயா. நான் தற்கொலை பண்ணிக்க போறேன், என்ன விடு.
முதலாளி இதுக்கு போயா தற்கொலை பண்ணிக்கிறது? முதலாளி
முப்பத்தஞ்சு வருஷம் சதை நகமா இருந்தோம், அவ போயிட்டாளே. ஐயோ பேபி.
வேண்டாம். யோ சக்தி, நீ சாகிறதுனா சாகையா, என்னையா இழுக்கிற?
ஐயோ உனக்கு தெரியாதியா, முப்பத்தஞ்சு வருஷம்.
யோ சுமாரியா, முப்பத்தஞ்சு வருஷமா என்னத்தையா கிழிச்சிருக்க? சிகரெட் புடிச்சிருக்கியா நீ?
இல்ல
தண்ணி அடிச்சிருக்கியா?
இல்ல.
யோ ஒரு பொண்ணு.
ஆஹா, நான் ஏகபத்தினி வரத, என் பொண்டாட்டியை தவிர வேற யாரும் கிடையாது.
யோ முப்பத்தஞ்சு வருஷமா ஒரே பொண்டாட்டியா? அசிங்கியா?
என்ன?
யோ கொஞ்சம் காத குடு.
இதாயா காது?
பொண்டாட்டி ஊர்ல இல்லாத இருக்கிறது குறிஞ்சி பூ பூத்தா மாதிரியா, அத போய் நாசம் பண்றியா?
என்னயா பண்ண சொல்ற?
என்ஜாய் செட்டி.
என்ஜாயா? பேபி இல்லையே.
எனக்கு கூட தான் தங்கமணி இல்ல, நான் என்ஜாய் பண்ணல.
பொண்டாட்டி இல்லாம என்ஜாய் பண்ணலாமா?
No Thangamani enjoy.
No baby enjoy.
No Thangamani enjoy.
No baby enjoy. Lakshmi எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டியே.
முதலாளி, என்னங்க முதலாளி, உங்களை போய் தப்பா நினைப்பனா? சொல்லுங்க.
இந்த பொம்பளைங்க ஆடுறாங்களே ரெக்கார்ட் டான்ஸ், அத பார்க்கணும்னு ஒரு ஆசை.
நீங்க ரெக்கார்ட் டான்ஸ் பார்த்ததில்ல?
இல்லப்பா.
நிஜமா?
சத்தியமா லட்சுமிபதி.
முதலாளி don't worry.
ஆ,
இழந்த பயம் இழந்த பயம் இழந்த பயம் கேட்க வந்த பயம், இது தேனாட்டம் இனிக்கும் பயம், எல்லாரும் வாங்கும் பயம், இது ஏழைக்குன்னே பிறந்த பயம்.
இங்கதான் சார் டெய்லி டான்ஸ் அது இது நடக்குது.
இழந்த பயம் பழுத்திருந்தா எடுத்து எடுத்து கடிக்கலாம், வளர்ந்து போன பின்னாலே ஊற வச்சு துண்ணலாம். இழந்த பயம் பழுத்திருந்தா எடுத்து எடுத்து கடிக்கலாம், வளர்ந்து போன பின்னாலே ஊற வச்சு துண்ணலாம்.
யோ போலீஸ் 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 வருதியா?
நான்
Don't worry, don't worry, enjoy. யோ விலகியா விலகியா.
யோ எந்திரியா
ஐயோ லட்சுமிபதி போலீஸ்.
எந்திரியா அண்ணா.
ஐயோ.
பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்க, உனக்கு Dress இல்லாம டான்ஸ் பார்க்கணுமா? நீ Dress எல்லாம் வெளியில போய்யா.